கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எப்போதும் கிறிஸ்மஸ், ஆல்வேஸ் கிறிஸ்மஸ் என்ற தலைப்பிலே ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதை நான் பகிர்ந்து கொள்வதற்கு முன்னதாக உங்கள் எல்லோருக்கும் எங்களது இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் வழங்குகின்றோம். ஆண்டவர் இந்த ஆண்டிலேயும் கிறிஸ்மஸ் பண்டிகையை காணக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஆண்டவரை நீங்களும் நானும் நினைத்து நம்முடைய நன்றிகளையும் துதிகளையும் படைப்போம். இந்த செய்தியை நீங்கள் கேளுங்கள். கேட்ட பின்னதாக அருள் கூர்ந்து மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை அனுப்பி அவர்களும் இந்த செய்தியை கேட்டு பயனடைய நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படி நீங்கள் செய்வது ஒரு வகையில் ஒரு காஸ்பல் ஒர்க் மாதிரி தான். கேட்ட அந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்போது நாம் இருந்த இடத்திலேயே இருந்து ஒரு நற்செய்தி ஊழியத்தை நாம் செய்கிறோம். எனவே நீங்கள் இதை செய்யும்படியாக மறுபடியுமாய் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு நான் மூன்று காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். முதலாவது, விண்ணில் நடந்த புதுமைகள், the newness that took place in the heaven. ரெண்டாவது, மண்ணில் நடந்த புதுமை, the newness that took place on the earth. மூன்றாவது, நம்மில் நடக்க வேண்டிய புதுமை, the newness that should be taken place in our life. இந்த மூன்று காரியங்கள். விண்ணில் நடந்த புதுமை. நம்முடைய கடவுளாகிய கர்த்தர் இன்றைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அதற்கு மூல காரணமாக இருப்பவர் கடவுள். இந்த உலகத்தின் மக்கள் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த போது அவர்கள் பாவத்திலே வாழ்ந்து அழிந்து போகாமல் இருக்க தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் படிக்கின்றோம்.
ஆண்டவருடைய அக்கறையை பாருங்கள். கடவுள் பரலோகத்தில் இருக்கிறார், மக்கள் பூமியில் இருக்கிறார்கள், பூலோகத்தில் இருக்கிறார்கள். பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி மிக தூரத்தில் இருக்கக்கூடிய பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவர் நினைக்கிறார். நாம் லூக்கா 16ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே ஒரு செல்வந்தனை பற்றி படிக்கின்றோம். அவர் மிகுந்த செல்வமுடையவர். செல்வம் அவருக்கு அதிகமாயிருந்ததினாலே மிக ஆடம்பரமாய் வாழ்ந்தார். ஆடம்பரமான உடையை உடுத்தினார், ஆடம்பரமான உணவை உண்டார். அப்படிப்பட்டவருடைய வீட்டிற்கு எதிரே வாசலிலே லாசரு என்ற ஒரு ஏழை மனிதன், அவன் அங்கே படுத்து கொண்டிருக்கிறான். அவன் உடல் முழுவதுமாக காயங்கள், பற்கள். நான் நினைக்கின்றேன், அந்த லாசருவை அந்த செல்வந்தன் அடிக்கடி பார்த்திருப்பார். ஏனென்றால் வாசலுக்கு எதிரே படுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பசியோடு இருக்கிற அந்த லாசரு அந்த செல்வந்தனை பார்த்து மிகுந்த இரக்கத்தோடு கெஞ்சி கேட்டிருப்பார். ஐயா, சாப்பிடாமல் பட்டினியாக இருக்கிறேன், பசியாக இருக்கிறேன் என்று சொல்லி சத்தம் போட்டு கேட்டிருப்பார். எனவே செல்வந்தன் தன்னுடைய கண்களாலே அந்த ஏழை லாசருவை பார்த்தார். ஏழை லாசரு எழுப்பின அந்த சத்தத்தை அந்த செல்வந்தன் கேட்டார். ஆனால் பார்த்தும் பயனில்லை, கேட்டும் பயனில்லை. அவர் மீது அந்த செல்வந்தன் இரக்கப்பட மறுத்துவிட்டார். நாய்கள் கூட வந்து லாசருடைய உடலை நக்கினது என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அந்த நாய்களுக்கு இருந்த அந்த கருணை கூட, இரக்கம் கூட அந்த செல்வந்தனுக்கு இல்லை என்பதை நாம் அறிகின்றோம். இருந்தும் அக்கறை காட்ட விரும்பாத ஒரு செல்வந்தன் அந்த ஏழை லாசருக்கு அவர் கொடுப்பதினாலே அவருக்கு பெரிய இழப்பு ஒன்றும் ஏற்பட போவதில்லை. ஆனாலும் கூட அவர் இரக்கம் காட்டவில்லை. ஆனால் பரலோகத்தில் இருக்கக்கூடிய கடவுள் பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது அக்கறைப்பட்டு இரக்கப்பட்டு பரிவு கொண்டு அந்த மக்கள் கெட்டு அழிந்து போகக்கூடாது என்பதற்காக தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அன்பான சகோதர சகோதரிகளே, இது விண்ணகத்திலே நடந்த ஒரு புதுமை.
இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்மஸ் பண்டிகை என்று சொன்ன உடனே உடையை பற்றி யோசிப்போம், உணவை பற்றி யோசிப்போம், டெக்கரேஷன், கிரீட்டிங்ஸ் கார்டு, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்ஸ், இதையெல்லாம் பற்றி யோசிக்கிறோம். அதுவும் கூட சென்ற ஆண்டிலே எடுத்த அல்லது அணிந்த அந்த உடையை காட்டிலும் வித்தியாசமாக அணிய வேண்டும். சென்ற கிறிஸ்துமஸுக்கு தயாரித்த அந்த உணவை காட்டிலும் புதுமையாக ஏதாவது செய்ய வேண்டும். இப்படி எல்லாவற்றிலேயும் புதிதாக செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கின்றோம். செய்வது நல்லது. ஆனால் நான் தலைப்பாக சொன்னேன், எப்போதும் கிறிஸ்மஸ். அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்மஸ் பண்டிகை என்பது ஏதோ ஒரு நாளிலே டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி மட்டும் கொண்டாடி முடியக்கூடிய ஒரு பண்டிகை அல்ல. கடவுளாகிய கர்த்தரை போன்று அடுத்தவர் மீது அடுத்தவருடைய நல்வாழ்க்கைக்காக அக்கறைப்பட்டு அந்த நல்வாழ்க்கைக்கு அவர்கள் உரியவர்களாக வேண்டும் என்பதற்காக தம்முடைய குமாரனை கொடுத்ததை போன்று நீங்களும் நானும் அடுத்தவர் மீது எப்போதெல்லாம் அக்கறைப்படுகிறோமோ அவர்கள் அழிந்து போகாமல் மறுபடியுமாக புது வாழ்வை பெற வேண்டும் என்று அவர்களுக்காக நாம் ஏதாவது கொடுக்கிறோமோ, ஏதாவது செய்கிறோமோ, அப்போதெல்லாம் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுகின்றோம். எப்போதும் கிறிஸ்மஸ். எனவே கிறிஸ்மஸ் பண்டிகை என்பது ஒரு நாளிலே அல்ல, நாம் வாழ்கின்ற நாட்களிலெல்லாம் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலாம். அதே போன்று நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு புதுமையான காரியம், பரலோகத்தில் இருக்கிறார். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தை பார்க்கும்போது, கடவுளுக்கு சமமாய் இருந்தார், கடவுளோடு இருந்தார். ஆனால் அதை அவர் ஒரு பெரிய பொருட்டாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபமெடுத்து தன்னை வெறுமையாக்கி கொண்டு இந்த பூலோகத்தில் வந்து பாவ மனித சாயலே பிறந்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, எனக்கு ஒரு ஹெட்மாஸ்டர் தெரியும். அவர் உடல் ரீதியாக எதையும் செய்ய முடியாத ஒரு நோய்வாய்ப்பட்டார். அப்படிப்பட்ட நிலையிலே அவரை அந்த நிர்வாகத்தினர், உங்களால் எதையும் செய்ய முடியாது, ஆகவே நீங்கள் விருப்பமாக பணி ஓய்வு வாங்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். அப்போது அந்த தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் சொன்னார், நான் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் யார் சொன்னாலும் நான் ஹெட்மாஸ்டர் பொறுப்பிலே இருந்துதான் ரிட்டையர்ட் ஆவேன். நான் என்னுடைய பதவியிலிருந்து நிச்சயமாக உறுதியாக இறங்கி போக மாட்டேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். பரலோகத்திலே மிக உயர்ந்த நிலை, நான் நினைக்கிறேன் அதைவிட உயர்ந்த நிலை ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்த நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து பாவ மனித சாயலானார். எல்லாவற்றையும் வெறுமையாக்கி, அது ஆங்கில வேத புத்தகத்திலே படிப்போம் என்றால், Jesus emptied himself totally. எல்லாவற்றையும், பரலோகத்துக்குரிய எல்லாவற்றையும். பூமிக்கு வருகிறார். பூமிக்கு வரும்போது ஒரு பரலோக வாசியாக, பரலோகத்திலே வாழ்ந்தவராக, அப்படிப்பட்ட பரலோக உருவத்தோடு வரவில்லை, பரலோக மொழியை பேசுகிறவராக வரவில்லை. இந்த பூமிக்கு வருகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்கிற மனிதனுக்கேற்ற உருவத்தை எடுக்கிறார். இந்த பூமிக்குரிய மனிதன் பேசுகின்ற அதே மொழியை அவரும் பேசுகிறார். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சமத்துவத்தை, ஈக்குவாலிட்டி உருவாக்குகிறார். மனிதனோடு மனிதனாக அவர் ஒன்றுபடுகிறார், ஐக்கியப்படுகிறார். அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் எப்போதெல்லாம் இந்த உலகத்தின் பார்வையில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், பாரபட்சங்கள், படிப்பின் அடிப்படையில் வித்தியாசம், பதவியின் அடிப்படையில் வித்தியாசம், ஜாதியின் அடிப்படையில் வித்தியாசம், இப்படிப்பட்ட வித்தியாசங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இயேசு கிறிஸ்துவை போல எப்போதும் நீங்களும் நானும் வித்தியாசங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஆண்டவர் இயேசுவை போல மக்களோடு மக்களாக கலந்து நாம் ஒன்றுபட்டு வாழ்கிறோமோ அப்போதெல்லாம் கிறிஸ்மஸ். எனவே கிறிஸ்மஸ் என்பது ஒரு நாளிலே அல்ல, ஆண்டவர் இயேசுவை போல மக்களோடு மக்களாக எந்த வித்தியாசம், எந்த பாரபட்சமும் பார்க்காமல் இணைந்து வாழ்கிறோமோ அப்போதெல்லாம் கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுகின்றோம். அதே போன்று நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தி கொண்டு வந்தார். எப்போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில தாழ்மை இருக்கிறதோ, நம்முடைய பேச்சிலே தாழ்மை, நம்முடைய செயலிலே தாழ்மை. நாம் தாழ்மையோடு வாழ்கிறோமோ அப்போதெல்லாம் ஆண்டவர் இயேசுவை அவருடைய வாழ்க்கையை நாம் பிரதிபலிக்கிறோம். கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுகின்றோம். தாழ்மை என்பது ஒரு பலவீனம் அல்ல. Humbleness is not weakness. Humbleness is not weakness. நம்முடைய வேத புத்தகத்தை படிக்கும்போது பல இடங்களில் பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் இரக்கம் காட்டுகிறார். அன்பான சகோதர சகோதரியே, ஆண்டவர் இயேசுவை போல எப்போதெல்லாம் தாழ்மையோடு நாம் வாழ்கிறோமோ, தாழ்மையோடு பேசுகிறோமோ, தாழ்மையோடு நம்முடைய காரியங்களை செய்கிறோமோ, அப்போதெல்லாம் நாம் கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுகிறோம். எனவே கிறிஸ்மஸ் என்பது வாழ்நாள் முழுவதும் நாம் கொண்டாடலாம். ஆல்வேஸ் கிறிஸ்மஸ், எப்போதும் கிறிஸ்மஸ். அதே போன்று நாம் இந்த மண்ணிலே கண்ட புதுமை, மண்ணிலே மரியாள் யோசேப்பு இயேசு பிறப்பதற்கு உதவியாக இருந்தவர்கள். மரியாள் கன்னி பெண்ணாக இருக்கிறார். யோசேப்பு என்ற அந்த வாலிபனுக்கு திருமணத்திற்கு முன்னதாக செய்யப்பட்ட நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறார். இன்னும் திருமணமாகவில்லை. அப்படிப்பட்ட கன்னி பெண்ணை ஆண்டவருடைய தூதன் சந்தித்து கன்னியாக இருக்கும்போதே கர்ப்பமாக ஆகி ஒரு குமாரனை பெற வேண்டும், அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று சொல்கிறார். அப்போது மரியாள் தேவதூதனிடத்திலே நிறைய காரியங்களை பேசியிருப்பார். அது லூக்கா நற்செய்தியினுள்ளே 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து நாம் படிக்கும்போது எல்லாம் எழுதப்படவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு தெரிகிறது. மரியாள் தேவதூதனை பார்த்து, நான் புருஷனை அறியேனே, இது எப்படி ஆகும் என்று கேட்டார். அப்போதும் கூட தேவதூதன் விலகி போகவில்லை. கடைசியில அந்த மரியாள் தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்படைக்கிறார். லூக்கா 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், நான் ஆண்டவருக்கு அடிமை, நீ சொன்னபடியே எனக்கு ஆக கிடவது. தேவ சித்தம் நிறைவேற வேண்டாம். இந்த உலக மக்கள் ஒரு மீட்பரை பெற்றுக்கொள்ள வேண்டாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கே மரியாள் தன்னுடைய சுயநலத்தை அவர் விட்டு விடுகிறார்.
சுயநலத்தை விட்டுவிட்டு பொதுநலம், எல்லோருக்கும் ஒரு மீட்பர் கிடைக்க வேண்டும் என்ற அந்த தேவதூதனுடைய செய்தியை தன்னுடைய நெஞ்சிலே ஏற்று யாருமே கொடுக்கக்கூடாத கற்ப பையை ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற காணிக்கையாக கொடுக்கிறார். நீங்களும் நானும் காணிக்கையாக கர்த்தருக்கு பணத்தை கொடுப்போம், பொருளை கொடுப்போம். ஆனால் மரியாள் யாருமே கொடுக்க கூடாத, யாருமே இதுவரை கொடுத்தராத ஒரு பரிசாக தன்னுடைய மாசில்லாத கற்ப பையை காணிக்கையாக கொடுக்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, மரியாளை போன்று நீங்களும் நானும் எப்போதெல்லாம் நம்முடைய சுயத்தை மறந்து பொதுநலத்தை நினைத்து மற்றவர்களுக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு இழக்கவே கூடாததை இழக்கிறோமோ, கொடுக்கவே கூடாததை கொடுக்கிறோமோ, அப்போதெல்லாம் கிறிஸ்மஸ், ஆல்வேஸ் கிறிஸ்மஸ், எப்போதும் கிறிஸ்மஸ். அதே போன்று யோசேப்பை பார்ப்போம். யோசேப்பு அங்கே வாலிபனாக இருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் அந்த 24ஆம் வசனத்தை பார்த்தால், தேவதூதனுடைய சத்தத்திற்கு இணங்கி கருவுற்றிருக்கிற ஒரு பெண்ணை மரியாளை தன்னுடைய மனைவியாக யோசேப்பு ஏற்றுக்கொள்கிறார். இங்கே யோசேப்பு மறுபடியுமாக தேவ சித்தத்தை நிறைவேற்ற இயேசு என்று பெயரிடுவாயாக, அப்படி என்றால் உலக மீட்பர், உலகத்துக்கே ஒரு மீட்பர் பிறக்கப் போகிறார். எனவே மரியாளை தள்ளிவிடக்கூடாது, மரியாள் கர்ப்பமாக இருப்பது பரிசுத்த ஆவியினாலே உண்டானது என்று சொல்லி யோசேப்புக்கு தேவதூதன் சொன்ன போது ஏற்றுக்கொள்கிறார். ஒரு வாலிபனாக யோசித்து பாருங்கள், எந்த ஒரு வாலிபனாவது கருவுற்றிருக்கிற ஒரு பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொள்வாரா? இங்கே யோசேப்பை பார்க்கும்போது தன்னுடைய கௌரவத்தை, சுயமரியாதையை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்கிறோமே, எல்லாவற்றையும் விடுகிறார். யோசேப்புக்கு இருந்த அந்த பெருந்தன்மையை பாருங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, அடுத்தவருடைய நலனுக்காக, உலக மக்களுடைய நல்வாழ்வுக்காக யோசேப்பு தன்னை மறக்கிறார். தன்னுடைய வாலிப வயதுக்குரிய அந்த எண்ணங்களை மறக்கிறார், சுயத்தை மறக்கிறார், கௌரவத்தை மறக்கிறார், செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்கிறோமே அதையும் மறக்கிறார்.
தேவதூதன் சொன்னபடியாக தேவ சித்தத்தை நிறைவேற்ற மரியாளை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார். அன்பான சகோதர சகோதரியே, வாலிப பிள்ளைகள் வாலிபத்திலே பல சாதனைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நல்ல காரியம். யோசேப்பை போல அடுத்தவருடைய வாழ்வுக்காக சுயத்தை மறந்து, கௌரவத்தை மறந்து, சுய மரியாதையை மறந்து நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்களும் நானும் கிறிஸ்மஸ் பண்டிகையை தொடர்ந்து கொண்டாடுகிறோம். ஆல்வேஸ் கிறிஸ்மஸ், எப்போது கிறிஸ்மஸ். நான் மூன்றாவதாக சொன்னேன், நம்மில் உருவாக வேண்டிய புதுமை. கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் கொண்டாட போகிறோம். ஏற்கனவே எத்தனையோ பண்டிகைகளை கொண்டாடி இருக்கிறோம். இந்த ஆண்டிலேயும் கொண்டாட போகிறோம். நான் சொன்ன கடவுளிடத்திலே காணப்பட்ட அந்த அக்கறை, அடுத்தவர் மீது பட்ட அக்கறை, அது நிமித்தமாக சொந்த மகனையே கொடுத்த அந்த பேரன்பு, அடுத்தவருக்காக பரலோக வாழ்வையே விட்டு கொடுத்த ஆண்டவர் இயேசு, தாழ்ந்த நிலையிலே இந்த பூலோகத்துக்கு வருகிறவர், எந்த பாரபட்சம் பார்க்காமல் எல்லோரோடும் சமமாக சமத்துவமாக பழகிய வாழ்க்கையை கழித்த ஆண்டவர் இயேசு மரியாளை யோசேப்பை போன்று சுயநலத்தை விட்டுவிட்டு பொது நலத்தை நாம் எப்போதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, அடுத்தவருடைய வாழ்வுக்காக எப்போதெல்லாம் நம்மை விட்டு கொடுக்கிறோமோ, அப்போதெல்லாம் நாம் உண்மையாகவே கிறிஸ்மஸ் கொண்டாடுகிறோம். உண்மையாகவே பலகாரத்தில் அல்ல, உடையில் அல்ல, உணவில் அல்ல, டெக்கரேஷனில் அல்ல, கிரீட்டிங்ஸ் கார்டில் அல்ல, கேக்கில் அல்ல, கிஃப்டில் அல்ல, இப்படிப்பட்ட இனிய குணங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு நாம் செயல்படும்போது உண்மையான Christmas, the real Christmas, the genuine Christmas, the meaningful Christmas, ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் கொண்டாடலாம். எனவே நாம் இந்த ஆண்டில் ஒரு புதுமையான முறையில் ஒரு அர்த்தமுள்ள ஒரு கிறிஸ்மஸை நாம் கொண்டாட, அதோடு கூட ஒரு நாளில் மட்டுமல்ல, இந்த ஆண்டு முழுவதுமாக, இன்னும் சொல்லப்போனால் நாம் வாழ்கிற காலமெல்லாம் இப்படிப்பட்ட இனிய நற்செயல்களை செய்து, அடுத்தவருக்காக செய்து நாம் கிறிஸ்மஸ் பண்டிகையை எப்போதும் கொண்டாடுவோம். ஆல்வேஸ் கிறிஸ்மஸ், எப்போதும் கிறிஸ்மஸ். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.